அனைவருக்கும் வணக்கம். ரெகுலராக சீரியல் பார்க்குறாங்களாங்க. ஒரு நாள் சீரியல் பார்க்கலைன்னா மண்டை வெடிச்சிற மாதிரி ஆயிரும். எல்லாத்துக்குமே, ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும், மண்டையே வெடித்து போகிற மாதிரி ஆயிரும் ஒரு நாள் சீரியல் பார்க்கலைன்னா. ஏன்னா அவ்வளோ ஒரு பார்த்து பார்த்து பழகியிருப்போம். அது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு தகவல் சொல்கிற பாருங்க, ஐம்பது நாளும் கூட நம்ம சீரியல் பார்க்காம இருக்கலாம். அது எப்படிங்க ஐம்பது நாள் சீரியல் பார்க்காம இருக்கிறது? ஒரு நாளே நம்மளால் பார்க்க முடியலையே, ஐம்பது நாள் எப்படி சீரியல் பார்க்க முடியாது, பார்க்காம இருக்க முடியும்னு நீங்கள் ஒரு மைண்டில் கான்செப்டில் வரலாம். எப்படின்னா, எல்லாருமே அந்த ப்ரொமோ போடுவாங்க தெரியுங்களா? ப்ரொமோ பார்க்குறக்கு மட்டும்தான் டைம் இருக்குது. வெளியே போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, இது ஒரு பக்கம் போய் இருந்துக்கிறோம். ஐம்பது நாளெல்லாம் பார்க்காம இருக்க மாட்டோம். மீறி போனால் ஒரு ஒரு வாரம் பார்க்காம இரு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கோ விசேஷத்துக்கோ போகும்போது அதில் நம்ம வந்து மைண்ட் கான்செப்ட் பண்ணாமல் அந்த ஒரு வாரம் கழிச்சு என்ன நடக்குன்னு தெரியாது, ஒரே குழப்பமாக இருக்குது இல்லைங்களா? ப்ரொமோ மட்டும் பார்த்தா போதுங்க. ப்ரொமோ, சீரியல் ப்ரொமோ அதனோட செகண்ட்ஸ் முப்பது செகண்ட்ஸ் தான் போடுறாங்க. அந்த செகண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதை அதையே அப்சர்வ் பண்ணிக்கிட்டால் போதும். டெய்லி அந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ, அந்த நாடகமே என்ன அப்டேட் வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நாடக நாடக அப்டேட்டே வந்து அந்த ப்ரொமோலேயே இருக்குது. முப்பது செகண்டுக்கு டைம் இருக்குது. யூடியூப் எடுத்து நோண்டி பார்த்தோம்னா முப்பது செகண்ட்ஸ் கிடைக்கும். அந்த முப்பது செகண்ட்ஸில் பார்த்து பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். எல்லா சீரியலுக்குமே அதுதான். அது ஈஸியாகவும் இருக்குது உங்களுக்கு. ஒரு வாரத்துக்கு உண்டான ஸ்கிரிப்டு மைண்ட்லேயே அப்சர்வ் ஆயிரும். இது செய்து வெற்றி அடையுங்கள். நல்ல தகவல் இது. ஆக்சுவலாக சீரியல் பார்க்காமையே ஒரு வாரம் கூட இருக்கலாம், ஐம்பது நாளே இருக்கலாம். சும்மா சொல்கிறேன், ஒரு வாரம் கூட இருக்கலாம். ப்ரொமோ, வெறும் ப்ரொமோ பார்த்துட்டே நீங்கள் ப்ரொமோ பார்த்தே நீங்கள் இருக்கலாம். கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. அந்த நாடகம் அடுத்தடுத்து கட்டம் என்ன வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மண்டை குழப்ப வேண்டாம், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது, மோட்டிவேஷன் சேனல், ப்ரொமோஷனல் சேனல், சரிங்களா? அந்த ப்ரொமோவை பார்த்தாவே போதும். ப்ரொமோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், நாடகம் ஃபுல்லாக பார்க்கணும் தெரியாது. அந்த ப்ரொமோவை பார்த்தே அப்சர்வ் பண்ணிட்டேங்க. ஸ்கிரிப்டு என்ன அடுத்தது கட்டம் பண்ணுறாங்கன்னு அந்த ப்ரொமோலேயே சொல்லியிருப்பாங்க. அந்த ப்ரொமோவே நம்ம வச்சுக்கலாம். அவங்க கீழே வந்து கமெண்ட் போடுவாங்க இது இதுன்னு, அப்படியெல்லாம் இல்லை. அந்த ப்ரொமோ பார்த்தா நீங்களே ஸ்கிரிப்டு மைண்டில் வச்சுக்கலாம். அது எல்லாமே போட்டிருப்பாங்க, அதை வச்சே நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? நன்றி.